Hello friends, welcome to Kalvi T V. So நான் உங்கள் ஆஷிக். இந்த செஷனில் நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரிலிம்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ். நீங்கள் என்ன எக்ஸாம் படித்தாலும் சரி, ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து செப்டம்பர் மந்தோடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எப்பவும் படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா டே வைஸாக படிக்கக்கூடாது, ஒவ்வொரு தீம் வைஸாக படிக்கணும். ஸோ நீங்கள் எந்த எக்ஸாமாலும் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு அந்த எக்ஸாம்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் அனலைசிஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு தீம்ஸ் இருக்குது. ஓகேங்களா, ஒரு பன்னெண்டு தீம்ஸ் மொத்தம் இருக்குது. அந்த பன்னெண்டு தீம்ஸ்குள்ளே தான் நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. எக்ஸாம்பிள் வந்து டேஸ் பற்றி கொஷின்ஸ் கேட்பாங்க. அதே மாதிரி வந்து என்னென்ன அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ரீசெண்டாக புக்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, என்னென்ன அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பன்னிரெண்டு தீம்ஸ் இருக்குது. அந்த பன்னெண்டு தீம்ஸில் இருந்தால் கொஷின்ஸ் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா டாபிக்ஸுமே வந்து இந்த மாதிரி தீம் வைஸாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் முக்கியமாக ஒவ்வொரு தீம்லேருந்தும் கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு ஆரம்பித்தா மட்டும்தான் நமக்கு வந்து கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்க, நம்ம படிக்கல எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி எல்லா கொஷின்ஸையும் அனலைஸ் பண்ணி எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த கிளாஸஸ் எடுக்கிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஷனை நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கரண்ட் அஃபேர்ஸில் எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேஸ். ஸோ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முக்கியமான தினங்கள் என்ன, இம்பார்ட்டன்ஸ் டேஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த செஷனில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ செஷனுக்குள்ள நம்ம வந்து போயிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு தினம் என்ன அப்படின்னா செப்டம்பர் ஒன்றுலேருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நேஷ்னல் நியூட்ரிஷன் வீக் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. செப்டம்பர் ஒன்று முதல் செப்டம்பர் ஏழு வரை என்னவா கொண்டாடுறாங்க, நேஷ்னல் நியூட்ரிஷன் வீக் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஊட்டச்சத்து வாரம். செப்டம்பர் ஒன்றுலேருந்து செப்டம்பர் ஏழு வரை தேசிய ஊட்டச்சத்து வாரமாக கொண்டாடுறாங்க. நம்ம எப்போவுமே வந்து இந்த டேஸ் படிக்கும்போது ஒவ்வொரு டேஸ்க்குமே ஒரு தீம் கொடுத்துருப்பாங்க, ஒரு கருப்பொருள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கருப்பொருள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டிஎன்பிசியில் இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய எக்ஸாம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு விதமாக கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஒரு டேயை கொடுத்துட்டு இந்த டேவை என்னவா கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு இதை எந்த இதில் வந்து அனுசரிக்கிறாங்க அப்படின்னு டே வந்து கேட்பாங்க. அப்படி இல்லையா இந்த தினத்துடைய கருப்பொருள் என்ன, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இந்த தினத்தோட கருப்பொருள் என்ன அப்படிங்கிற மாதிரி கருப்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது இந்த not national nutrition வீக்குக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா nutritious diet for every one. என்னது nutritious diet for every one அப்படிங்கிறதான் இந்த நேஷ்னல் நியூட்ரிஷன் டேக்கான கருப்பொருள் தீம் அப்படிங்கிறது. ஸோ அனைவருக்கும் சத்தான உணவு, என்னது அனைவருக்கும் சத்தான உணவு அப்படிங்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேஷ்னல் நியூட்ரிஷன் டே அப்படிங்கிற இந்த டேயோடைய கருப்பொருளாக இருக்குது. ஸோ இது எப்போ இருந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து. எப்போ இருந்து? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து இந்தியாவுடைய food nutrition board, food and nutrition board அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்தியாவுடைய இந்தியா உணவு மற்றும் ஊட்டச்சத்து வாரியம், இந்தியாவுடைய உணவு மற்றும் ஊட்டச்சத்து வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் முதல் வாரம், அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா நேஷ்னல் நியூட்ரிஷன் வீக்காக கொண்டாடுறாங்க. நேஷ்னல் நியூட்ரிஷன் வீக்காக கொண்டாடுறாங்க. ஸோ இந்த வாரத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவில் நிறைய குழந்தைகள் வந்து ஊட்டச்சத்துனால இறந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறையா குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா அனிமியா போன்ற ஊட்டச்சத்து குறைபாடுக்கான நோய்கள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து எராடிகேட் பண்ணிட்டு ஊட்டச்சத்தோட முக்கியத்துவம் பற்றி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த நேஷ்னல் நியூட்ரிஷன் வீக்கோடைய முக்கியமான நோக்கம். ஸோ இது எப்போ இருந்து எப்போ கொண்டாடுறாங்க? செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரை அந்த ஒரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேஷ்னல் நியூட்ரிஷன் வீக் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அது முக்கியமான ஒரு வாரம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. So next world coconut day. So September இரண்டாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா வேர்ல்டு கோகோனட் டேவா, உலக தேங்காய் தினம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக தேங்காய் தினத்துக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா coconut for circular economy building partnership for maximum value. So coconut for circular economy building partnership for maximum value அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கோகோனட் டேயோடைய தீமாக இருக்குது. ஸோ இந்த கோகோனட் டேயோடைய அந்த சர்க்குலர் எக்கனாமி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து எக்கனாமியில் சர்க்குலர் எக்கனாமி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இந்த டே செப்டம்பர் ரெண்டாம் தேதியை வேர்ல்டு கோகோனட் டேவாக யார் வந்து அறிமுகப்படுத்தினா அப்படின்னா Asia and Pacific coconut community, Asia and Pacific coconut community அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டுலேருந்து, ஸோ டூ தௌசண்ட் நைன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இரண்டாம் தேதியை வேர்ல்டு கோகோனட் டேவாக இது பண்ணுறாங்க. ஸோ யார் அந்த அமைப்போட பேர் என்ன அப்படின்னா ஆசியா பசிபிக் தேங்காய் சமூகம். ஸோ ஆசியா பசிபிக் தேங்காய் சமூகம், ஏசியா பசிபிக் கோகோனட் கம்யூனிட்டி அப்படிங்கிற அமைப்பு. இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ இந்த கோகோனட் டே வந்து எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகோனட்னால நிறைய எக்கனாமிக் வேல்யூ இருக்குது, தேங்காயினால நிறைய எக்கனாமிக் வேல்யூ இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான தேங்காய் வந்து எங்கே உற்பத்தி பண்ணுறாங்க, கேரளாவில் உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ அதனால் கேரளாவுடைய பொருளாதாரம் வந்து முக்கியமாக இந்த தேங்காய் சார்ந்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தேங்காய்க்கான பொருளாதார முக்கியத்துவம், அதுக்கப்புறமா கலாச்சார முக்கியத்துவமும் இந்த தேங்காயில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போது தேங்காயோடைய கலாச்சார முக்கியத்துவம் மற்றும் இந்த பொருளாதார முக்கியம், கல்ச்சரல் அண்டு எக்கனாமிக் இம்பார்ட்டன்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, அதை பற்றி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இரண்டாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க, வேர்ல்டு கோகோனட் டேவாக கொண்டாடுறாங்க. ஸோ இந்த ஆண்டுக்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா coconut for circular economy building partnership for maximum value அப்படிங்கிறதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கோகோனட் டேவுடைய தீமாக இருக்குது. ஸோ கோகோனட் டே எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா செப்டம்பர் இரண்டாம் தேதி கொண்டாடுறாங்க.
ஸோ அடுத்து முக்கியமான தினம் என்ன அப்படின்னா செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ செப்டம்பர் ஐந்தாம் தேதியை என்ன கொண்டாடுறாங்க அப்படின்னா World Charity Day. So International Charity Day அப்படிங்கிற மாதிரி செப்டம்பர் ஐந்தாம் தேதியை வந்து கொண்டாடுறாங்க. சர்வதேச தொண்டு தினம். ஸோ எப்போ? செப்டம்பர் ஐந்தாம் தேதியை சர்வதேச தொண்டு தினமாக கொண்டாடுறாங்க. இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் சேரிட்டியாக கொண்டாடுறாங்க. ஸோ இது செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் ஒரு முக்கியமான அந்த தொண்டு நிறுவனத்துக்கு ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூட் பண்ண அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுடைய வாழ்நாள் எல்லாத்தையுமே வந்து இந்த தொண்டு செய்கிறதுக்காக, பிறருக்கு தொண்டு செய்கிறதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ண அன்னை தெரசா அவர்கள், மதர் தெரசா இருக்காங்க இல்லையா, மதர் தெரசாவுடைய டெத் ஆனிவர்சரி தான் எப்போ அப்படின்னா செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ மதர் தெரசா அவர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ நம்ம மதர் தெரசா பற்றி ஸ்கூலில் அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த சேரிட்டிக்காக இது பண்ணாங்க, ஸோ மக்களுக்கு சேவை பண்ணுறதுல எந்த எந்த அளவுக்கு அவங்க இது பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய வாழ்வு வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சு அர்ப்பணிச்சிருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்கூலில் நிறையா இதில் படிச்சிருப்போம். ஸோ அவங்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷனை கா இது பண்ணுறதுக்காக போட்டுறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க? International Day of Charity, International Day of Charity அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. இதை எந்த அமைப்பு வந்து இந்த இந்த இனிஷியேட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா United Nation General Assembly. So ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து தான் ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து தான் இந்த டே வந்து கொண்டாடுறாங்க. செப்டம்பர் அஞ்சாம் தேதியை இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் சேரிட்டியாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து தான் ஐநா சபை இதை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதை முன்னெடுத்தது யுனைடெட் நேஷன் தான் வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா எப்படி மதர் தெரசா அவர்கள் அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க பிறருக்கு தொண்டு செய்கிறதில் அர்ப்பணிச்சாங்களோ, ஸோ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிற மக்களுக்கு வந்து தொண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் சேரிட்டி அப்படிங்கிற இந்த டே வந்து கொண்டாடுறாங்க. So International Day of Charity அப்போது செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியை இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் சேரிட்டியாக கொண்டாடுறாங்க. ஓகே, ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா செப்டம்பர் ஏழு. ஸோ செப்டம்பர் ஏழு என்ன அப்படின்னா International Day of Police Cooperation. So என்னது? International Day of Police Cooperation வந்து எப்போ? செப்டம்பர் ஏழாம் தேதி. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஏழாம் தேதி International Day of Police Cooperation அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச காவல்துறை ஒத்துழைப்பு தினம். எனது சர்வதேச காவல்துறை ஒத்துழைப்பு தினம் வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி கொண்டாடுறாங்க. ஸோ இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் போலீஸ் கோஆப்ரேஷனுடைய தீம் பார்த்தீங்க அப்படின்னா police integrity, accountability and oversight. So police integrity, accountability and oversight. So காவல்துறை நேர்மை, பொறுப்புணர்வு மற்றும் மேற்பார்வை அப்படிங்கிறதான் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் போலீஸ் கோஆப்ரேஷனுடைய தீமாக இருக்குது. ஸோ இந்த டேவை எந்த அமைப்பு வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுவும் வந்து ஐநா சபை, ஐநா யூஎனுடைய ஜென்ரல் அசம்பிளி, ஐநாவுடைய பொதுச்சபை ஜென்ரல் அசம்பிளி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க தான் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஏழாம் தேதியை இந்த International Day Day of Police Cooperation அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறாங்க. இந்த தினம் வந்து எப்போ இருந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து ஐநா சபையுடைய ஜென்ரல் அசம்பிளி இருக்கு இல்லையா? ஸோ ஐநாவுடைய ஜென்ரல் அசம்பிளி பொதுச்சபை, அந்த பொதுச்சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதோடைய செலிப்ரேட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பன்னாட்டு குற்றங்கள் எதிர்த்து போ போராடுவதில் சர்வதேச ஒத்துழைப்பை முக்கியத்துவத்தை இது பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ இந்தியாவில் ஒரு நபர் வந்து ஒரு குற்றம் பண்ணுறாரு, குற்றம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போயிட போகிறார், வேறு ஏதோ ஒரு நாட்டுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கோ இல்லை கனடாக்கோ சம்திங் ஏதோ ஒரு நாட்டுக்கு போகிறார் அப்படின்னா, அப்போது அந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியன் போலீஸ் மட்டும் பத்தாது. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த எந்த நாட்டுக்கு வந்து தப்பி போகிறாரோ அந்த நாட்டு போலீஸோடைய ஹெல்ப் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஏதோ ஒரு குற்றவாளி வந்து தப்பிச்சு வந்துட்டார் அப்படின்னா அவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியாவுடைய ஹெல்ப்பும் வந்து தேவை இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி போலீஸ் கோஆப்ரேஷன் இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு நாடுகளும் இன்னொரு நாடுகளுக்கும் இடையில இந்த போலீஸ் கோஆப்ரேஷன் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, International Day of Police Cooperation வந்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஏழாம் தேதி வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்துடைய முதல் சனிக்கிழமையை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்துடைய முதல் சனிக்கிழமையை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் வல்ச்சர் அவேர்னஸ் டே. எப்போ? ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பருடைய முதல் சனி, ஸோ செப்டம்பருடைய முதல் சனிக்கிழமையை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் வல்ச்சர் அவேர்னஸ் டேவை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ என்னது? சர்வதேச கழுகு விழிப்புணர்வு தினம். ஸோ சர்வதேச கழுகு விழிப்புணர்வு தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ எதுக்காக இந்த கழுகு விழிப்புணர்வு தினம் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வலி நிவாரணி, நம்ம வந்து பெயின் கில்லர் ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த அந்த டேப்லெட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா டை டைக்ளோனோஃபினேஸ். ஸோ டைக்ளோரோஃபினேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேப்லெட் வந்து நம்மளும் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி கால்நடைகளுக்கும் அந்த டைக்ளோரோஃபினேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. வெட்டினரி இதுலேயும் அதை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நம்மளும் அந்த டேப்லெட் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த டைக்ளோஃபினேஸ்னால வந்து கழுகுகளுக்கு கழுகுகளுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ இப்போது நம்ம உதாரணமாக ஒரு ஒரு மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாடுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், டைக்ளோரோஃபினேஸ் போடுறோம் அப்படின்னா அந்த மாடு இறந்து போனோடனே கழுகுகளுடைய முக்கியமான இது என்ன அப்படின்னா அது வந்து நேச்சுரல் ஸ்கேவஞ்சர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இறந்து கிடக்கக்கூடிய ஆடு மாடு இந்த மாதிரி விலங்குகளை தின்று வாழக்கூடியதான் வந்து வல்ச்சர். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி டைக்ளோஃபினேஸ் போட்ட மாடுகளோ இல்லை ஏதோ ஒரு கால்நடை வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னா அதை இந்த கழுகுகள் வந்து திரு சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த கழுகுகளுக்கு ஒரு வகையான நோய் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ அதனால உலகத்தில் நிறையா பகுதிகளில் இந்த டைக்ளோஃபினேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரக்ஸ் வந்து இந்த மருந்து பொருள் வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அப்போது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பருடைய முதல் சனிக்கிழமையாக இன்டர்நேஷ்னல் வல்ச்சர் அவேர்னஸ் டே அப்படிங்கிற இந்த டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வல்ச்சர் அவேர்னஸோடைய தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா protecting natural cleaners save vulture. என்னது? Protecting natural cleaners save vulture. So எதனால் வல்ச்சர்ஸ் வந்து நேச்சுரல் கிளீனர்ஸ்னு சொல்கிறாங்கன்னா காடுகளில் அதே மாதிரி இன்னும் நிறையா இடங்களில் இறந்து கிடக்கக்கூடிய இந்த கால்நடைகளை உட்கொள்கிறது, கால்நடைகள் பறவைகள் இந்த மாதிரியான விஷயங்களை உட்கொள்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வல்ச்சர் தான் வந்து உட்கொள்ளுது. ஸோ அதனால தான் இந்த தீம் பாருங்கள், ப்ரொடக்டிங் நேச்சுரல் கிளீனர்ஸ். ஸோ இது வந்து என்ன சொல்கிறாங்க, நேச்சுரல் கிளீனர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. So protecting natural cleaners save vulture அப்படிங்கிறதா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேஷ்னல் வல்ச்சர் அவேர்னஸ் டேவுடைய தீமாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து இந்த டே வந்து எப்போ இருந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து. ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க.
எந்த நிறுவனம் இதை வந்து இனிஷியேட் பண்ணாங்க அப்படின்னா so birds of prey programme. So birds of prey programme அப்படிங்கிற ஒரு அமைப்பும் அதுக்கப்புறமா ஹவாக் கன்சர்வேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வல்ச்சர் அவேர்னஸ் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ மெயினாக எதுக்கு அப்படின்னா இந்த டேவுடைய முக்கியத்துவம் வந்து வல்ச்சர் வந்து நான் கழுகுகள் இருக்கு இல்லையா, கழுகுகள் நம்மளுடைய எக்காலஜிக்கு எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ ஒன்ஸ் கழுகுகள் இல்லை அப்படின்னா நம்ம பூமியிலேருந்து நிறைய டிசீஸ் வந்து ஏற்படும். ஏன்னா இறந்து கிடக்கிற இறந்து போகிற கால்நடைகள், அதே மாதிரி விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையுமே உட்கொள்கிறது யார், உட்கொண்டு அந்த இடத்த சுத்தப்படுத்துறது யார் அப்படின்னா வல்ச்சர் தான் சுத்தப்படுது. ஸோ வல்ச்சர் மட்டும் இல்லை அப்படின்னா நிறையா டிசீஸ் வந்து பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வல்ச்சர் வந்து நம்மளுடைய எக்காலஜிக்கு என்ன மாதிரியான கான்ட்ரிபியூஷன் கொடுக்குது அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்காக தான் இந்த டே வந்து கொண்டாடுறாங்க. சரியா? ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா United Nation International Day to protect education from attack. என்னது? United Nation International Day to protect at education from attack அப்படிங்கிற டே வந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ கல்வியை தாக்குதலிலிருந்து பாதுகாப்பதற்கான சர்வதேச தினம், கல்வியை தாக்குதலிலிருந்து பாதுகாப்பதற்கான சர்வதேச தினமாக வந்து எப்போ கொண்டாடுறாங்க, செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த டே வந்து கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உலகத்தில் பல பகுதிகளில், ஸோ உலகத்தில் பல பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃப்ளிக்ட் வந்து நடந்துட்டு இருக்குது. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா போர், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில போர் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் சில பகுதிகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உள்நாட்டிலே வந்து கலவரம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய இடங்கள் ஆப்பிரிக்க நாடுகளில், அதேமாதிரி வந்து இந்த மிடில் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா நாடுகளில் வந்து போர் போர் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து கான்ஃப்ளிக்ட் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த நாடுகளில் உள்ள நபர்கள் வந்து ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுறது, போர் நடந்தாலோ இல்லை ஏதோ தீவிரவாத அமைப்புகள் இருந்தாலோ ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுறது யார், எதை அதை எதை அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா கல்வி நிறுவனங்களை தான் முதல் முதல்ல அட்டாக் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ட் ஏரியாவிலேருந்து கல்வி நிறுவனங்களை பாதுகாக்கணும், கல்வியையும் சரி கல்வி நிறுவனங்களையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக செப்டம்பர் ஒன்பதாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா U N International Day to protect education from attack. So அந்த கல்வியை வந்து கல்வி மற்றும் கல்வி நிறுவனங்களை இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ட் ஏரியாவில் அட்டாக்லேருந்து பாதுகாக்கணும். ஏன்னா தீவிர தீவிரவாத அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் போனாலும் சரி, ஸோ முதல்ல எதை தான் அட்டாக் பண்ணுறாங்க, கல்வி நிறுவனங்களை தான் அட்டாக் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த International Day to protect education from attack அப்படிங்கிற இந்த டே வந்து எப்போ இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து. ஸோ இதையும் வந்து இனிஷியேட் பண்ணது யார், யூஎனுடைய ஜெனரல் அசம்பிளி தான் என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயத்தையும் வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ மெயினாக இது ஒரு என்ன அப்படின்னா மோதல் மண்டலங்களில் கல்வி மீதான ஆயுத மோதலினை தாக்கத்தை கவனத்திற்கு கொண்டு கொள்றதா இதோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ட் ஏரியாவில் ஃபஸ்ட் எதாவது அட்டாக் பண்ணுறாங்க, கல்வி நிறுவனம் தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அதை தடுக்கணும், கல்வி அந்த கான்ஃப்ளிக்ட் ஏரியாவில் உள்ள கல்வி மற்றும் கல்வி இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா வந்து இந்த டேயோடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ அடுத்து செப்டம்பர் பதினொன்றாம் தேதி. ஸோ செப்டம்பர் பதினொன்றாம் தேதி என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா தேசிய வன தியாகிகள் தினம். எனது தேசிய வன தியாகிகள் தினம், National Forest Martyrs Day. So தேசிய வன தியாகிகள் தினமாக எப்போ கொண்டாடுறாங்க, செப்டம்பர் பதினோராம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த டேயோடைய தீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீம் என்ன அப்படின்னா honouring the sacrifice of those who Defended forest and wild life. So honouring the sacrifice of those who defended forest and wild life. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கருப்பொருளாக இருக்குது. இந்த ந தேசிய வன தியாகிகள் தினம் கொண்டாடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வனத்தையும் வன விலங்குகளையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நிறையா நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உயிரையே தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ காடுகளில் நிறையா முக்கியமான மரங்கள் இருக்குது, சந்தன மரங்கள், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான மரங்கள் இருக்குது. ஸோ அந்த மரங்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லீகலாக வந்து வெட்டுறாங்க, இல்லீகலாக கடத்துறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயத்தை தடுக்க போய் அதே மாதிரி காடுகளில் வந்து யானைகளை கொல்றது, அதே மாதிரி காண்டாமிருகங்களை கொண்டு அவர் தந்தங்கள்லாம் எடுக்கிறதுக்காக நிறையா இல்லீகல் குரூப்ஸ் வந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எதிர்த்து போரா அவங்களுக்கு எதிராக போராடி உயிர் விட்ட இந்த காவலர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக கொண்டாடப்படுற அவங்களுடைய அந்த தியாகத்தை போற்றுறதுக்கான ஒரு டே தான் என்ன அப்படின்னா இந்த தேசிய வன தியாகிகள் தினம். ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம் எடுத்து தேசிய வன தியாகிகள் தினம். இது எப்போ கொண்டாடுறாங்க? செப்டம்பர் பதினொன்றாம் தேதி. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. இது கொண்டாடுறதுக்கான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் செவன்டீன் தேர்ட்டியில் ராஜஸ்தானில் கெல்ஜாரி மசக்கர் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் நிறைய பேர் வந்து கொன்றிருப்பாங்க. ஸோ அந்த இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக, அந்த விஷயத்தை நினைவு கூறுறதுக்காக, இந்த மாதிரி இந்த காடுகளை பாதுகாக்கிறதுக்காக யார் யாரெல்லாம் வந்து இறந்து போயிருக்காங்களோ அவங்களுடைய தியாகத்தை போற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ எப்போது? செப்டம்பர் பதினொன்றாம் தேதி. ஸோ செப்டம்பர் பதினொன்றாம் தேதியை தேசிய வன தியாகிகள் தினமாக கொண்டாடுறாங்க. தேசிய வன தியாகிகள் தினமாக கொண்டாடுறாங்க. ஓகே, அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம் செப்டம்பர் பதினாலு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினாலாம் தேதியை ஹிந்தி திவாஸ், ஸோ ஹிந்தி திவாஸ் அப்படிங்கிற மாதிரி ஹிந்தியை போற்றுறதுக்காக, ஹிந்தியை வந்து பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினாலாம் தேதியை ஹிந்தி திவாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த ஹிந்தி திவாஸ்க்கான காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஹிந்தியை இந்தியாவுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக, ஸோ இந்தியாவுடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக, இந்தியாவுடைய அலுவல் மொழியாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஹிந்தியை வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி திவாஸ் அப்படிங்கிற இந்த டே வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து ஹிந்தி ஹிந்தியோட யூசேஜை அதிகப்படுத்தணும். அதே மாதிரி ஹிந்தியை வந்து இந்தியா முழுக்கமான ஒரு கனெக்டிங் லாங்குவேஜாக, ஒரு இணைப்பு மொழியாக ஹிந்தியை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் இந்த ஹிந்தி திவாஸோடைய முக்கியமான இதாக இருக்குது. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்தியாவுக்குன்னு நேஷ்னல் லாங்குவேஜ், தேசிய மொழி அப்படிங்கிற மாதிரி எந்த மொழியுமே கிடையாது. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை அஃபிஷியல் லாங்குவேஜ் இருக்குது. ஸோ இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ் என்ன அப்படின்னா ஹிந்தி தான். ஸோ பாராளுமன்ற ஹிந்தி, இங்கிலீஷ் ரெண்டுமே அஃபிஷியல் லாங்குவேஜாக இருக்குது. ஸோ இதில் பாராளுமன்றத்துலேயும் சரி, அதே மாதிரி முக்கியமான அரசாங்க டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ஹிந்திலேயும் ரிலீஸ் பண்ணலாம், இங்கிலீஷ்லேயும் ரிலீஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் முக்கியமாக என்ன பண்ணுங்கள், நம்மளுடைய அரசியலமைப்பில் இந்த ஹிந்தியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆர்டிக்கல் இருக்குது, அதே மாதிரி என்னென்ன கமிஷன், இந்த ஹிந்தியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஒரு ஆணையம் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டிலே ஆகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஹிந்தியை ப்ரொமோட் பண்ண சொல்லி எந்த ஆர்டிக்கலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய அரசியலமைப்பில் ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணணும், ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறத பற்றி எந்த ஆர்டிக்கலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருங்க.
அதுக்கப்புறமா இந்த ஹிந்தியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு கமிஷன் இருக்குது. ஸோ அதோடைய பேர் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஹிந்தி திவாஸ், ஹிந்தி திவாஸ் வந்து கொண்டாடுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம், நேஷ்னல் இன்ஜினியர் டே. ஸோ ரொம்ப முக்கியமான தினம் என்ன அப்படின்னா தேசிய பொறியாளர் தினம். ஸோ நம்மள நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் படிச்சுட்டு தான் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுக்கே வந்திருப்போம். ஸோ அதே மாதிரி இந்தியாவுடைய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஜினியர் அவர் அப்போ அவருடைய பிறந்தநாளை தான் என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா நேஷ்னல் இன்ஜினியர்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. இந்த தேசிய பொறியாளர் தினம் வந்து யாருடைய பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் விஸ்வேஸ்வரய்யா அப்படிங்கிற ஒரு முக்கியமான நபர். நீங்கள் இவரை பற்றி நம்மளுடைய மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் வந்து படிச்சிருப்பீங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இந்தியன் நேஷனல் நேஷனல் மூவ்மெண்ட்டில் கண்டிப்பாக விஸ்வேஸ்வரய்யா பற்றி படிச்சிருப்பீங்க. ஏன்னா இவர் இந்தியாவுக்கு பண்ண கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப மிகப்பெரியது. ஓகேவா? ஸோ அதனால் இவருடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுற விதமாக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் நேஷ்னல் இன்ஜினியர்ஸ் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ விஸ்வேஸ்வரய்யா பொறுத்தவரை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவர் தான் வந்து பிளானிங்க்கு இந்தியாவுக்கு ஒரு அடித்தளம் போடுது. இப்போ இந்தியாவில் வந்து நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் ஃபைவ் இயர் பிளான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை நம்ம வந்து ஃபைவ் இயர் பிளான், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினேழு வரை நம்ம வந்து ஃபைவ் இயர் பிளான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் என்ன பண்ணிட்டாங்க, பிளானிங் கமிஷன் இதெல்லாமே நிப்பாட்டிட்டு நமக்கு வந்து நித்தி ஆயோக் அப்படிங்கிற அமை ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க இல்லையா? ஸோ இந்த பிளானிங் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அடித்தளம் போட்டது. ஸோ விதை போட்டது யார் அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா தான். ஸோ இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிளான்ட் எக்கனாமி இந்தியா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம். எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. இந்த பிளான்ட் எக்கனாமி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து யார் எழுதுனா அப்படிங்கிறத ரிப்பீட்டட் எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் பிளான்ட் எக்கனாமி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து யாரால் எழுதப்பட்டது அப்படின்னா எம் விஸ்வேஸ்வரய்யா அவர்கள் தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய நிறையா முக்கியமான பில்டிங்ஸ், அதே மாதிரி முக மிக முக்கியமான டேம்ஸ் எல்லாமே இவர் வந்து கட்டியிருக்காரு. ஸோ இவருடைய ரொம்ப முக்கியமான டேம் என்ன அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணராஜசாகர் டேம் இருக்கு இல்லையா? ஸோ கேஎஸ்ஆர் டேம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய டேம் இருக்குது கர்நாடகாவில். அந்த கிருஷ்ணராஜசாகர் டேமை யார் வந்து கட்டியிருப்பா அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா தான் வந்து கட்டியிருப்பார். அதே மாதிரி நிறைய இன்ஸ்டிடியூட் இதெல்லாமே வந்து இன்ஜினியரிங் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அதனால் இவருடைய பிறந்த நாளை என்னவா கொண்டாடுறாங்க, நேஷ்னல் இன்ஜினியர்ஸ் டேவை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேஷ்னல் இன்ஜினியர்ஸ் டேவோடைய தீம் என்ன அப்படின்னா இனோவேஷன் ஃபார் சஸ்டைனபிள் ஃபியூச்சர். என்னது? இனோவேஷன் ஃபார் சஸ்டைனபிள் ஃபியூச்சர் அப்படிங்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேஷ்னல் இன்ஜினியர்ஸ் டேவோட தீமு. அடுத்து செப்டம்பர் பதினேழாம் தேதி. ஸோ செப்டம்பர் பதினேழாம் தேதி என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா world patient safety day. So உலக நோயாளி பாதுகாப்பு தினம், உலக நோயாளி பாதுகாப்பு தினமாக செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதோடைய தீம் என்ன அப்படின்னா improving diagnosis for patient safety. So இதோட தீம் என்ன, improving diagnosis for patient safety அப்படிங்கிறது தான் இதோடைய தீமை வந்து இருக்குது. ஸோ இது எப்போ இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆய் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இதை நடத்துகிற அமைப்புக்கு பேர் என்ன, W H O, world health organisation இருக்காங்க இல்லையா, உலக சுகாதார அமைப்பு. இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த நோயாளிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினேழாம் தேதியை world patient safety day, world patient safety day அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன, Aim to enhance global understanding of patient safety issue. So இப்போ இந்த பேஷண்ட்ஸ்னால் யார்? நோயாளிகள் இருக்காங்க. நோயாளிகள் நிறையா இடத்துல என்ன பண்ணுறாங்க, நோயாளிகள் வந்து அலக்களிக்கப்படுறாங்க. ஸோ அதனால் நிறையா பேர் வந்து இறந்து போயிடுறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் எந்த இஷ்யூவும் வந்து நடக்கக்கூடாது. ஸோ நோயாளியோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செப்டம்பர் பதினேழாம் தேதியை வேர்ல்டு பேஷண்ட் சேஃப்டி டேவாக கொண்டாடுறாங்க. உலக நோயாளி பாதுகாப்பு தினமாக கொண்டாடுறாங்க. ஸோ அடுத்து செப்டம்பர் இருபத்தொன்று ரொம்ப ரொம்ப முக்கியம், இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் பீஸ், ரொம்ப முக்கியமான ஒரு தினம், சர்வதேச அமைதி தினம். ஸோ இப்போது செப்டம்பர் இருபத்தி ஒன்று சர்வதேச அமைதி தினமாக கொண்டாடுறாங்க. இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் பீஸ், சர்வதேச அமைதி தினம் எப்போ கொண்டாடுறாங்க? செப்டம்பர் இருபத்தி ஒன்று சர்வதேச அமைதி தினமாக வந்து கொண்டாடுறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீம் என்ன, கருப்பொருள் என்ன அப்படின்னா cultivating a culture of peace. என்னது? Cultivating a culture of peace அப்படிங்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு international day of peace. International day of peace உடைய தீம் என்ன? Cultivating a culture of peace. So cultivating a culture of peace அப்படிங்கிறதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீமாக இருக்குது. ஸோ இதை யார் வந்து நடத்துகிறா அப்படின்னா யுனைடெட் நேஷன் தான். ஸோ ஐநா ஐநா சபையுடைய ஜெனரல் அசம்பிளி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து இந்த இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் பீஸ் அப்படிங்கிற இந்த டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா உலகம் முழுக்க வந்து அமைதியை வந்து பரப்பணும். அதே மாதிரி வந்து அகிம்சை, உலகம் முழுக்க அமைதி அகிம்சையை வந்து பரப்பணும். எது மூலியமாக அப்படின்னா கல்வி மூலியமாகவும் மக்களுக்கு விழிப்புணர்வு மூலியமாகவும். ஓகேவா? ஸோ உலகம் முழுக்க உள்ள மக்களுக்கு அகிம்சை மற்றும் பீஸ். ஸோ ஓகேங்களா? ஸோ அகிம்சையையும் அதே மாதிரி அமைதியையும் வந்து பரப்பணும். எது மூலியமாக? கல்வி மற்றும் விழிப்புணர்வு மூலியமாக வந்து பரப்பணும் அப்படிங்கிறதா வந்து இந்த international day of peace. So international day of peace அப்படிங்கிற இந்த டேயோடைய முக்கியமான நோக்கம். இதோட இதோட தீம் என்ன? கல்டிவேட்டிங் கல்ச்சர் ஆஃப் பீஸ் அப்படிங்கிறதான் இதோடைய தீமாக இருக்குது. ஸோ அடுத்த ரொம்ப முக்கியமான தினம் வேர்ல்டு ரைனோ டே. என்னது? வேர்ல்டு ரைனோ டே அப்படிங்கிறது டே வந்து எப்போ கொண்டாடுறாங்கன்னா செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வேர்ல்டு ரைனோ டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோடைய தீம் என்ன அப்படின்னா கீப் the five alive. என்னது? கீப் the five alive அப்படிங்கிறதா இதோடைய தீம். ஸோ எதனா ஃபைவ் அப்படின்னு கே கேட்டிங்க அப்படின்னா ஸோ உலகத்தில் மொத்தம் ஐந்து வகையான ரைனோஸ் இருக்குது. ஸோ உலகத்தில் ஐந்து வகையான காண்டாமிருகங்கள், ரைனோன்னு என்ன? காண்டாமிருகம். உலகத்தில் மொத்தம் ஐந்து வகையான காண்டாமிருகம் இருக்குது. ஸோ அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய காண்டாமிருகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா ஒன் ஹார்ன் ரைனோஸ், ஒற்றை கொம்புள்ள காண்டாமிருகம், ஒன் ஹார்ன் ரைனோசர் அப்படிங்கிற ரைனோசர் இனம் மட்டும் தான் இந்தியாவில் இருக்குது. ஸோ இது இந்தியாவில் வந்து கஞ்சன்ஜுங்கா அப்படிங்கிற இடத்துல, ஸோ அஸ் அசாமில் இருக்கக்கூடிய கண் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கசிரங்கா, கஞ்சன்ஜுங்கா இல்லை கசிரங்கா அப்படிங்கிற இடத்துல இந்த ஒன் ஹார்ன் ரைனோ வந்து இருக்குது. ஸோ இதே மாதிரி ஜாவா ரைனோ, இந்த மாதிரி ஒரு ஐந்து வகையான ரைனோ வந்து இப்போ கரண்ட்டில் உலகத்தில் இருக்குது. இந்த ஐந்துமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் இருக்குது, அழியக்கூடிய தருவாயில தான் இருக்குது. ஸோ அப்போது இந்த ஐந்து ரைனோ காண்டாமிருகங்கள் இனத்தையும் வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் வேர்ல்டு ரைனோ டேயோடைய தீமாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து எப்போ இருந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து. எப்போ இருந்து? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து யார் யார் டபிள்யூடபிள்யூஎஃப் வேர்ல்டு வைல்ட் ஃபவுண்டேஷனும் சவுத் ஆஃப்ரிக்காவும் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ உலகம் முழுக்க என்ன பண்ணுறாங்க, செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியை world rhino day. So September இருபத்தி ரெண்டாம் தேதியை வேர்ல்டு ரைனோ டேவாக கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ முக்கியமான நோக்கம் என்ன, உலகத்தில் மொத்தம் ஐந்து வகையான ரைனோசர், ஐந்து வகையான காண்டாமிருகங்கள் இருக்குது. ஸோ இந்த ஐந்து வகையான காண்டாமிருகங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். ஸோ இதில் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்க ஸ்டேஜ் காண்டாமிருகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாவா காண்டாமிருகம். ஸோ இந்தியாவுடைய காண்டாமிருகம் வந்து ஓரளவுக்கு வல்னரபிள் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் சொல்லுவாங்க. ஸோ அது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ இந்தியாவில் முக்கியமாக அந்த ஒன்ஹான் ரைனோசர் அதான் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னா கஞ்சன் கசிரங்கா நேஷனல் பார்க்கில், ஸோ அசாமில் இருக்கக்கூடிய கசிரங்கா அப்படிங்கிற தேசிய பூங்காவில் இந்தியாவுடைய ஒற்றை கொம்புள்ள காண்டாமிருகம் ஒன் ரைன் ஒன்ஹான் ரைனோசர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியா, எப்போ செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியா அந்தோதியா திவாஸ். ஸோ செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியா அந்தோதியா திவாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த அந்தோதியா திவாஸ் வந்து கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா commemorate the birth anniversary of India Indian philosopher Pandit Deen Dayal Upadhyaya. So நீங்கள் நிறையா ஸ்கீம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தீன் தயாள் உபாத்யா ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தீன் தயாள் உபாத்யா கௌஷல் விகாஸ் யோஜனா, கிராமின் கௌஷல் விகாஸ் யோஜனா, அதுக்கப்புறம் தீன் தயாள் அந்தோதய யோஜனா அப்படிங்கிற மாதிரி தீன் தயாள் அப்படிங்கிற இந்த நபரோட பேர் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஃபிலாசபர். ஓகேங்களா? இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஃபிலாசபர் தான் யார் அப்படின்னா தீன் தயாள் உபாத்யா. ஸோ இவருடைய பிறந்தநாளான செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை, ஸோ இவருடைய பிறந்தநாளான செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை என்னவா கொண்டாடுறாங்க, நா அந்தோதியா திவாஸ். அந்தோதியா திவாஸ் அப்படிங்கிற மாதிரி இவருடைய பிறந்தநாள் வந்து கொண்டாடுறாங்க. அந்தோதியா அப்படின்னா பூரஸ்ட் ஆஃப் புவர். ஸோ அந்தோதியா அப்படின்னா யார், ஏழைகளிலும் ஏழைகளாக இருப்பாங்கல்ல, ஸோ ரொம்ப பரம ஏழை அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஸோ அவங்களுடைய பேர் தான், அவங்கள தான் என்ன ஹிந்தியில் என்ன டைமில் சொல்கிறாங்க, அந்தோதயா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த நபர்களை யார் யாரெல்லாம் வந்து ரொம்ப ஏழ்மையிலும் ஏழ்மையாக இருக்காங்களோ அந்த நபர்களை வந்து மேலே கொண்டு வரணும், அப்லிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த டேயோடைய தீமு. ஓகேங்களா? ஸோ இந்த அந்தோதயா திவாஸ் எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா தீன் தயாள் உபாத்யா அப்படிங்கிற இந்தியாவுடைய முக்கியமான ஃபிலாசபருடைய பெர்த் அனிவர்சரியை தான் வந்து அந்தோதியா திவாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து International Day for Total Elimination of Nuclear Weapon. International Day for Total Elimination of Nuclear Weapon அப்படிங்கிற இந்த டே வந்து இர செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடுறாங்க. அணு ஆயுதங்களின் முழுமையான ஒழிப்புக்கான சர்வதேச தினம். ஸோ இப்போ இந்தியா வேர்ல்டில் பார்த்தீங்க அப்படின்னா அணு ஆயுதங்கள் வந்து ரொம்ப பெருகிட்டே போகுது. ஸோ ஹிரோஷிமா நாசா நாகசாக்கியில் போட்டதுக்கப்புறமா அதுக்கடுத்து வேறு எந்த அணு ஆயுதங்களும் பயன்படுத்தப்படலை. ஆனால் இந்திய உலகத்தில் உள்ள நிறைய நாடுகள் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அணு ஆயுதங்களை சேமித்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த டே எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னா உலகத்தில் எல்லா நாடுகளும் வந்து அணு ஆயுதத்தை கைவிடணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டாடப்படுறதா என்னன்னா International Day for Free The total elimination of nuclear weapon, total elimination of nuclear weapon அப்படிங்கிறது. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஐநா சபை தான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து எப்போ இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை ஐநா சபை வந்து இந்த இதை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ எதுக்காக மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், இந்த நியூக்ளியர் வெப்பன் பயன்படுத்தணும் அப்படின்னா அதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், ஸோ ஜப்பானில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கு ப்ரெஷரைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உள்ள இதாக என்ன அப்படின்னா இந்த international day for total elimination of nuclear weapon. So அடுத்த தினம் இருபத்தி ஆறாம் தேதியை வேர்ல்டு மேரிடைம் டே. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி என்ன கொண்டாடுறாங்க? வேர்ல்டு மேரிடைம் டேவை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ உலக கடல்சார் தினம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேவிகேட்டிங் the future safety அப்படிங்கிறது தான் இதோடைய தீமாக இருக்குது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து இந்த டே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா world environment health day. So உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம். ஸோ உலக சுற்றுச்சூழல் திக சுகாதார தினம் வந்து செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. ஸோ செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வேர்ல்டு என்விரான்மெண்டல் ஹெல்த் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு டே முக்கியமான டே பார்த்தீங்க அப்படின்னா world tourism day. So tourism day வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உலக அளவில் டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோடைய தீம் பார்த்தீங்க அப்படின்னா டூரிசம் அண்ட் பீஸ் அப்படிங்கிறதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டூரிசம் டேவோடைய தீமாக இருக்குது. ஸோ அப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் முக்கியமாக என்னென்ன தினங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸில் நம்ம வேறு வேறு டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.